எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு பாட்டி கத்துது. விஜய் இருந்துட்டு இருங்க இருங்க பாட்டி, சரிங்க சார், நிரூபிக்கிற வரைக்கும் அவங்க இருந்துட்டு போட்டோம், ஆனால் நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன் அப்படிங்கிறாரு. நிரூபிங்க சார், நாங்கள் என்ன சார் பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் யாரும் சண்டை போட்டுக்கக்கூடாது, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு கிளம்புறோம், நீங்கள் ரெண்டு குடும்பமும் சண்டை போட்டுக்கக்கூடாது சரியா அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்து விஜய்னால ஒன்றும் பண்ண முடியல, ரூம்குள்ளே போகிறாங்க. காவேரி போய் உட்காராங்க. பாஸ் என்னாச்சு பாஸ் அப்படின்னு கேட்க அப்படி பார்க்குறாரு. என்ன அப்படின்னு கேட்க, இல்லை ஏன் அப்படியே கடவுளே சோர்ந்து போயிருந்தா நாங்களாம் எங்கே பாஸ் போகிறது அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி எவ்வளோ பெரிய சீரியஸான சீன் போயிட்டுருக்கு, நீ பாட்டுக்கு எங்கே பாஸ் போகிறதுன்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. ஆ அது என் புருஷன் சொல்லியிருக்காரு பாஸ். என்ன சொல்லியிருக்காரு? எவ்வளோ பெரிய கஷ்டமான சுச்சுவேஷன் வந்தாலும் சரி நான் உனக்கு இருக்கேன், இந்த விஜய் இருக்கேன், உன் புருஷனை மட்டும் நினை, வேற எதுவும் நினைக்காத அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என் புருஷனை மட்டும் நினச்சோம்னா எனக்கு சந்தோஷம் தானே வரும், சந்தோஷம் வந்தால் சிரிக்கலாம்ல, அதுதான் என்ன பாஸ் அப்படின்னு கேட்க ஒன்று அப்படின்னு காதை பிடிச்சி திருகிற.